ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஒன்பதாம் இடம், பாக்கியஸ்தானம், தர்மவானிகளில் வீடு, மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். தனுசு ராசி நேயர்களுக்கு நேரங்காலம் நல்லா இருக்குங்க. பதினெட்டு வருஷம் கழித்து நடக்கிற ஒரு அபூர்வ யோகம் ராசிக்கு ஒம்பது பத்தாம் இடத்துல நடந்துகிட்டு இருக்குது. அது விதமாக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கடந்த வீடியோவில் அதை தெரியப்படுத்தியிருந்தேன். இந்த வீடியோ பதிவில் சுக்கிரனை பற்றி பேச போகிறேன். அதுபோக உங்கள் ராசிக்கு மூணு நட்சத்திரத்துங்களுக்கும் இந்த புரட்டாசி மாதம் அடுத்து வருகின்ற காலங்கள் எப்படி இருக்கும், கிரக நிலைகள், அதை பற்றி பார்க்க போகிறோம். கிரக நிலையை எடுத்துட்டோம்னா நல்லா தான் இருக்குது. சனி பகவான் தான் ரெண்டாம் ராசிக்கு மூணாம் இடத்துல வக்கர நிலை அடைஞ்சிருக்கிறாரு. பதினஞ்சாம் தேதி நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே அந்த நிலையை மாற்றம் ஆயிரும். ஏன்னா சனி பகவான் மூணாம் இடத்துல வக்கரம் அடைகிறது அந்தளவுக்கு நல் ஏற்புடையது அல்ல. ஏன்னா ரெண்டாம் இடத்தை நோக்கி வருவார். அந்த ஏழரை சனியின் தாக்கம் மறுபடியும் கொஞ்சம் ரிவேஸ் ஆன மாதிரி இருக்கும். ஓகே, அது ஒன்று தான் இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. நாலாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ஒரு கேந்திரத்தில் அர்த்தமஸ்தானத்தில் இருக்கிறாரு. குரு ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லதல்ல. ரெண்டுமே அந்த இது நல்லதாக ஏற்ப பார்க்கப்படலை. செவ்வாயும் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. செவ்வாய் வந்து ராசிக்கு யோகர், அவரும் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. ராசியை பார்க்குறாரு, ராசிக்கு ராசியை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் மூலிமா வருகின்ற வருமானத்திலையும் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. மற்ற கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது. சூரியன், புதன், கேது, சுக்கிரன் எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறு பதினொன்று கூடையவன், ஆறுக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். கடன், நோய், எதிரியெல்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் பட்டவங்களாம் கொஞ்சம் திருப்பி கொடுக்கலாம். அதுபோக அந்த சங்கடத்துலேருந்து வெளியே வரலாம். இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். சுக்கிரன் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராசி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. மாளவியா யோகம் நல்லா இருக்குங்க. பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்லா மாஸ்க் காட்டுவீங்க. தனுசு ராசினியர்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்கிறது அருமையான யோகம். பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, நல்லா அலமரியான அளப்பரிய யோகத்தை கொடுப்பாரு. அடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வைக்கு வருவார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குருவை சுபத்தைப்படுத்துவார். அதாவது எப்படின்னா மாறி நடக்கும். குரு ஆறாம் இடத்துல இருக்க குரு மறைஞ்சிருக்கிற குருவுக்கு ஒரு வலுவை கொடுப்பார். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஒரு வலுவை கொடுப்பார். சுக்கிரனுக்கு பன்னெண்டாம் இடம் மறைவு கிடையாது. ஸோ குரு வலுப்புறதுனால உங்கள் ராசிநாதன் வலுப்புறதுனால இன்னும் நாலாம் இடத்த இடங்கள் நல்லபடியாக இருக்கும். ஓகே, அது வருங்காலத்தில் போடுறேன். ஏன்னா பதிமூணு பத்துக்கு பின்னாடி தான், அக்டோபர் பதிமூணுக்கு பின்னாடி தான். அடுத்து புதனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அவர் ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்துட்டார். சரியா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தர்ம கர்மாதிபதி யோகம் முழுமையாக இருக்குது. உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து முழுமையாக இருக்குது. புதன் அளப்பரிய பலனை கொடுக்குறாருங்க. புதனும் சுக்கிரனும் சேர்ந்து மிகச்சிறப்பான பலனை கொடுக்குறாங்க. இந்த காலகட்டம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் நல்லா இருப்பீங்க, ஒரு புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, நல்லா இருக்கும். குண குணநலங்களும் நல்லா இருக்கும். மற்றவங்க நல்லபடியாக பழகுவீங்க. தேவைக்கு மேல் பணங்கள் இருக்கும், சகல வசதிகளும் இருக்கும். வண்டி வாகனம் வச்சுக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாகன பூசணம் உண்டு. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பயிர் தானிய விருத்தி நல்லபடியாக இருக்கும். அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, அது சம்மந்தப்பட்ட படிப்பில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் கைகூடும். ஏன்னா புதன் சுக்கிரன் வந்து ராசி பதினொன்றாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, வஞ்சகமின்றி பார்க்குறாரு. அருமையான அமைப்பு. பிள்ளைகளை விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், திருமணம் நல்லா இருக்கும்.
தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு ஜாப் கார்டு அடித்த மாதிரி தான். தர்மகர்மாதி யோகமும் மாளவிய யோகமும் ரெண்டும் சேர்த்து ராசிக்கு ஒம்பது பத்தாம் பத்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். ஒன்பதாம் இடமும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. சரியா? ஏன்னா ஒம்போதுக்கு உடையவனும் வந்து உச்சன் வீட்டில் இருக்கிறார் சூரியன். தொழில் நல்லாயிருக்கும், தப்பன் வழியில் நல்ல உறவு நல்லா தான் இருக்கும், தனதாதியங்கள் நல்லபடியாக தான் இருக்கும், பெண்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், குடும்பத்தில் பெண்கள் கண்களாக இருப்பாங்க, பெண்கள் நல்லா தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க, கணவன் மலரும் நல்லபடியாக வச்சுக்கிருவாங்க. இருந்த போதிலும் ரெண்டு பேர்த்துக்கும் இடையில ஈகோ பிரச்சனை இருக்கும், அதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்து சில தேவையில்லாத சில விஷயத்தில் சில முடக்க கொடுப்பாரு. அவரும் ராகு சாரத்தில் போயிட்டு இருக்கிறாரு. சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராகுக்கு வேறு கேந்திரமாக இருக்கிறாரு. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கணவன் மனைவி விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து பரஸ்பரமாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். அதுபோக வந்து அடங்காரம் ஆடம்பரம் அலங்காரம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். பூமி நல்லபடியாக இருக்கும். நிலம் சம்மந்தப்பட்ட புரோக்கர் வேலை பார்க்குறவங்க, ஆர்ஜிதம் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறவங்க, மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் இன்ஜினியர்களுக்கும் நல்லாயிருக்கும். அதில் நல்ல லாபம் இருக்கும். இன்ஜினியரிங் ஒர்க் பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. கைராசியும் இருக்கும், முகராசியும் இருக்கும். மிகச்சிறப்பாக இருக்குங்க. தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. பர்டிகுலராக உங்களுக்கு வருகின்ற நாட்கள் அப்படி பார்த்தோம்னா சந்திரன் இன்றைக்கி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து ஆறாம் இடத்துல குருவோட சேருவார், குருச்சந்திர யோகம். அடுத்து ஏழாம் இடத்துல சந்திரமங்கல யோகம் தான். அடுத்து எட்டாம் இடத்துல ஆட்சி பெறுவார். ஸோ ராசிக்கு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி இன்றைக்கி வந்து அசுபதி நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு. இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு யோகம் இருக்கும். ராசிக்கு அஷ்டமாதிபதி வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் வந்து அந்த சந்திரனால் வலுப்பெறுது. ஏன்னா சந்திரன் வந்து சுக்கிரன் பார்வைக்கு வராரு, அது கொஞ்சம் கூடுதல் சிறப்பு தான். அடுத்து குருவோட சேருவார். குரு வந்து இயற்கை சுபர். அடுத்து செவ்வாய், செவ்வாய் கூட சந்திரன் சேரலாம். ஒளிச்சந்திரன் தான், சூரியனுக்கு கேந்திரமாக தான் சேர்றாரு. ஏன்னா சூரியன் கன்னியில் இருக்கிறாரு, சுக்கிர சந்திரன் வந்து மிதுனத்தில் இருப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சனி பகவானும் ஓரளவு இந்நேரம் கெடுபலங்களை குறைப்பார். ஏன்னா சுக்கிரனுக்கு கோணத்தில் வராரு. சுக்கிரனுக்கு வந்து ஆட்சி பெற்ற மூலத்திரிகோண ஆட்சி பெற்ற சுக்கிரனுக்கு கோணமாக சனியும் செவ்வாயும் வர்றதுனால கெடுபலன் வலுவாக குறைக்கப்படுகிறதுங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெடுபலன் குறைஞ்சிருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி இன்று முதல் இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும், செப்டம்பர் இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் யோகா நாளாக பார்க்கப்படுகிறது. ஒரு அதிர்ஷ்டமிக்க நாட்களாக பார்க்கப்படுகிறது. சிறப்பாக இருக்குங்க. சரியா? ராசிக்கு அஞ்சு ஆறு ஏழு எட்டாம் இடங்கள் வந்து வலுப்பட்டு நல்ல நிலைமை பார்க்கப்படுகிறது. அங்குள்ள கிரகங்களும் வந்து சந்திரனால் ஓரளவு சுபத்துவ படி படத்தப்படுத்தி படுகின்றன. இப்படி பார்க்கும்போது அதிர்ஷ்டம் இருக்கும் உங்களுக்கு. நார்மலாக இருக்கிற நாட்கள் காட்டிலும் இந்த நாட்கள் வந்து கூடுதல் லாபமாக இருக்கும்.
உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும், பயன் நிறைய இருக்கும், பயனாளிகள் நிறையா இருப்பீங்க, ஏதோ ஒரு வகையில் பயன்பெறுவீங்க. சரியா? நீங்கள் ஈடுபடுகிற காரியத்தை பொறுத்து. எவ்வளோ சாரும் கேட்காதீங்க, ஏன்னா வந்து கோச்சாரத்தில் வந்து இவ்வளோன்னு சொல்ல முடியாது, அமைப்பை தான் சொல்ல முடியும். அந்த அமைப்புக்கு உண்டான பலன்கள் வந்து உங்களை தனிப்பட்ட முறையில் சேரும். இப்போ தனிப்பட்ட முறையில் நீங்கள் சில லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, அந்த லக்கணம் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் நல்ல நிலைமை இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ வந்து குரு நல்ல நிலைமையில ஆக போகிறார். அடுத்து குரு சந்திரன் கூட சேர்ந்தாருன்னா ஓரளவு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. குரு சம்மந்தப்பட்ட லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். தனுசு மீனம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். இது மாதிரி தான் பலன்கள் வரும். அதுபோக கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள் கிர உங்கள் ஜனன ஜாதகத்துலேயும் நல்ல நிலைமையில இருக்கணும். சரியா? இப்படி ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்றிலிருந்து தான் ஒன்று வருது. கோச்சார பலன்களிலிருந்து தான் நம்ம ஜனன ஜாதகமே தயாரிக்கிறோம். சரியா? ஜனன ஜாதகம்னா என்ன? இன்றைக்கி ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அது இன்றைக்கி உள்ள ஜாதகத்தை மையப்படுத்தி வரும். லக்கணம் மட்டும் மாறும். சரியா? ராசி மேச ராசி, அஸ்வதி நட்சத்திரம். லக்கணம் வந்து இன்றைக்கி சூரிய உதயம் எந்த மாதத்தில் இருக்கும்? இந்த இன்றைக்கி எந்த மாதம்? இப்போ இந்த மாதம் வந்து புரட்டாசி மாதம். சூரிய உதயம் வந்து கன்னியில் இருக்கும். சூரியன் வந்து கன்னியில் உதயம் ஆவார். அப்படியே அப்படியே வரும். சரியா? காலையில் அதிகாலையில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா ஆறரை மணிக்கு பிறந்துச்சுன்னா கன்னியா லக்கணம். அதுக்குங்கிட்ட ரெண்டு மணி நேரம் கழிச்சு பிறந்துச்சுன்னா துலா லக்கணம்னு மாறி மாறி வரும். ஸோ லக்கணம் ஒன்று தான் மாறும், கட்டங்கள் மாறாது. இன்றைக்குள்ள கட்டங்கள் அப்படியே தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து இன்னும் ஒரு முப்பது வருஷம் கழிச்சு அந்த பிள்ளையோட ஜாதகமாக இருக்கும். சரியா? அதுபோல தான் கோச்சார பலன்கள் தான் ஜனன ஜாதகமாக மாறுகின்றன. லக்கணத்தை லக்கணத்தை வைத்து மாறுபடு மாறுபட்டு காண காணப்படுகின்றன. அந்த அமைப்பில் கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில வர கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ நான் சொன்ன அமைப்பின்படி குரு செவ்வாய் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கிறாங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுபோல் சுக்கிரன், சூரியன், புதன், கேது இவங்கெல்லாம் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. சூரியனும் கேதுவும் குரு பார்வைக்கு வருது கூடுதல் சிறப்பு தான். அந்த பலன்கள் உங்களுக்கு வந்து இப்போதைக்கு சுக்கிரனும் வளர்த்துருக்கிறாரு, புதனும் வளர்த்துருக்கிறாரு. தர்ம கர்மாதிபதி வளர்த்துருக்கிறதுனால அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்லபடியாக இருக்கும். தகப்பன் வழி உறவு முறையில் நல்லா இருக்கும். தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். பத்து குடையன் வளர்த்து இருக்கிறதுனால தொழில் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், சிஸ்டர் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, கல்வித்துறையில் இருக்கிறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, வாசனை திரவங்கள் வச்சுருக்கிறவங்க, அலங்கார பொருள் வச்சுருக்கிறவங்க, கலை உணர்வு சம்மந்தப்பட்டவங்க, கிரியேட்டிவ் மைண்டில் இருக்கிறவங்க, டைரக்டராக இருக்கிறவங்க, ஆயில் இது ரசாயனம் சம்மந்தப்பட்டவங்க, கெமிக்கல் சம்மந்தப்பட்டவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, உரம் சம்மந்தப்பட்டவங்க, இப்படி நிறைய சொல்லலே போகலாம், சொல்லிட்டே போகலாம். ஃப்ளவர் மில், கோதுமை, மைதா, ரவை, அது போக அதை வச்சு செய்கிற பரோட்டா கடை, சப்பாத்தி கடை வச்சுருக்கிறவங்க, பேக்கரி வச்சுருக்கிறவங்க, பேக்கரின்னா என்ன, ப்ரெட்டு, இது மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். இவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அந்த தொழிலை பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிற நாட்கள் அந்த இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பணம் அதிகமாக கிடைக்கும். சரியா? வர வேண்டிய பணம் வாக்கி பாக்கி பணம் வசூலாகும். ஏன்னா ஆறு கூடிய ஆறுக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு ஆட்சிப்பட்டு இருக்கனால கடன் இல்லாமல் பணங்கள் அப்படியே கிரெடிட் ஆகும். அது வந்து லட்சக்கணக்கில் வரலாம், கோடிக்கணக்கில் வரலாம், ஆயிரக்கணக்கில் வரலாம். நீங்கள் ஈடுபடுற காரியத்தை பொறுத்து. சரியா? அதனால் த நான் தம்மையில் போடும்போது கோடிகள் தான் போடுவேன். எப்பவுமே ஒரு விஷயத்தை சொல்லும்போது நம்ம சிறப்பாக தான் சொல்ல முடியும். சரிவா? முத்தாய்ப்பாக தான் நான் சொல்லுவேன். நான் அது உச்சபட்ச யோகத்தை தான் சொல்ல முடியும். சரியா? உச்சபட்ச யோகத்தை சொல்லும்போது மற்றவையெல்லாம் அதுக்கு உட்பட்டு தான் இருக்கும். அதனால் எல்லாருக்கும் கோடிகள் கிடைக்குமா சார்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் சில பேருக்கு கிடைக்கும். நூற்றுக்கு வந்து ஒரு நாற்பது பேருக்கு கிடைக்கும். அவங்க வந்து வெளியே சொல்லாமல் இருப்பாங்க, வெளியே சொல்லாமல் இருப்பாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் தனுசு ராசியில் பிறந்திருப்பாங்க, அவங்களுக்கு அது கிடைக்க தான் செய்யும். சில பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுறாங்க, நீங்கள் கோடி கோடின்னு சொல்கிறீங்க, நான் தெருக்கோடியில் இருக்கிறேன் அப்படின்னு போடுறாங்க. தெருக்கோடியில் இருக்கிறாராம், தெருவோரம் கோடியில் ஓரமாக இருக்காராம். அது ரைட்டு. அவர் வந்து அந்த வார்த்தை ஜாலத்தோடு சொல்கிறாரு, எதுக்கு முனையோடு சொல்கிறாரு, அதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் கிரக நிலைகள் இருக்கிறத நான் சொல்லி தான் ஆகணும். நான் வந்து இல்லாததை சொல்லாத, இருக்கிறத தான் சொல்கிறேன். கிரக நிலைகள் வந்து கோச்சாரத்தில் இந்த அமைப்பில் இருக்குது. இது கிடைக்கிறது கிடைக்காம போகிறது வந்து நம்மளுடைய அமைப்பை பொறுத்து இருக்குது, ஜனன ஜாதகம் விதியை பொறுத்து இருக்குது. ஓகே நேயர்களே, ஒரு ஜோதிடர் என்ற முறையில் சாதக பாதங்களை சொல்லிட்டு தான் இருக்கிறேன். தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் வந்து இந்த குறிப்பிட்ட நாட்களில் உங்களுக்கு ஹைலைட் பண்ணுறதுக்காக தான் சொன்னேன். இந்த நாட்களில் நல்லதே நடக்கும், நல்லதே எதிர்பார்த்து இருங்க. அநேகமாக அடுத்த இந்த வாரம் இந்த வாரம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த சனிக்கு நான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இந்த வாரம் முழுக்க நல்ல நாட்களாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? சந்திரன் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பில் போகிறாரு. எட்டு கூடையவன், எதிர்பாராத அதிர்ஷ்டம் நடக்கும். எட்டாம் இடங்கிறது வந்து என்ன எதிர்பாராமல் நடக்கிறது, திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், வாரா கடன்கள் கிடைக்கும், வர வேண்டிய பணம் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம், நிலுவை பணம், அரசாங்கத்தில் வர வேண்டிய பணம், இந்த மாதிரி காரியங்கள்லாம் உங்களுக்கு வந்து உங்களை சுற்றி நடக்கும். சரியா நேயர்களே? ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு வாரம் மிகச்சிறப்பான வாரமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து புதனுக்கு ஒரு வீடியோ போடுறேன். புதன் வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சுக்கிரனுக்கும் மாலை யோகத்தை பற்றி சில தகவல்கள் சொல்லியிருக்கிறேன். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து கிரக நிலைகளும் ஒரு நல்ல நிலைமையில தான் வருது. செவ்வாய் கொஞ்சம் மாறணும். செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துலேருந்து வெளியே வரணும், சிம்மத்துக்கு வரணும். இப்போ வந்து மிதுனத்தில் இருக்கிறாரு. செவ்வாயின் போக்கு சரியில்லை. சகோதர வழியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். சில நேரத்தில் சில சமாதானங்கள் இருந்தாலுமே உள்போர் இருக்க தான் செய்யும். தனுசு ராசி நேயர்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். சகோதர வழியிலும் சில முட்டல் மோதல் இருக்க தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லலை. முருகப்பெருமானை வழிபடுங்க. சரியா? செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு எட்டு டு ஒம்பது செவ்வாய் உரையில் முருகப்பெருமானை வழிபடுங்க. அதுதான் இப்போதைக்கு வந்து ஒரு அருமருந்தாகும். அதுபோக வந்து பௌர்ணமி தோறும் அம்மனை வழிபடுங்க. ராகு நாலாம் இடத்துல சனியோட சாரத்தை வாங்கியிருக்கிறாரு. இப்போதைக்கு பரவாயில்ல, புதன் பார்வை பெற்றிருக்கிறாரு. சரியா? புதன் பார்வை பெற்றிருக்கிறதுனால ராகுனுடைய தாக்கம் குறையும். புதன் வந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் ராசி பத்தாம் இடத்துல இருக்கிறாரு, அக்டோபர் பதிமூணு வரைக்கும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? இப்படித்தான் பலன்கள். ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, அப்படி தான் கிரகங்கள் போகுது. அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் இருக்கும். இருந்த போதிலும் பௌர்ணமி தோறும் அந்த அம்மன் வழிபாடை மறந்துடாதீங்க. துர்க்கை அம்மனையோ காளியம்மனையோ கும்பிடுங்க. அருகில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
இந்த ரெண்டு வழிபாடு. ஏன்னா ராகுவும் செவ்வாயும் கேந்திரமாக இருக்கிறாங்க, தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறதுனால ரெண்டு ராகு வந்து செவ்வாய் செவ்வாயோடைய காரகத்துவத்தை எடுத்து செய்வார். சரியா? ராகு வந்து செவ்வாயோட காரகத்தை எடு எடுத்து செய்வார். சுபத்தோடு இல்லாமல் இருக்கிறாரு. தற்சமயம் தான் சுபத்தோடு பெறுறாரு. இன்று முதல் பெறுகிறார். இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் சுபத்தொடர்பு பெறாரு. புதன் உச்ச புதனுடைய பார்வையை வாங்கி கொஞ்சம் நிலைமை மாறுவார். அப்படி மாறுறதுனால தாயாரோட அன்பு நல்லா இருக்கும். தாயார் உங்களோட தாயார் முடியாமல் இருந்தாங்கன்னா ஓரளவு ரெக்கவரி ஆவாங்க. அவங்கள அவங்களுக்கு உண்டான சில அசௌகரிய கோளாறுகள் சரியாகும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் இணக்கமாக இருப்பீங்க. பிரச்சனைகள் தீரும். வீடு மனை வச்சுக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புரட்டாசி மாதம் வீடு கட்டவும் முடியாது, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் போகவும் முடியாது, வேறு வேற எங்கேயும் வீடு மாறவும் முடியாது. அதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணுவீங்க. நல்லது ஒரு தகவல் கிடைக்கும். வண்டி வாகனத்தில் நல்ல ஒரு யோகம் இருக்கும். விவசாயம் நல்லபடியாக இருக்கும். நாலாம் இடம் ஆக்டிவ் ஆகும். சரியா? நாலாம் இடம் வந்து ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நாலு கூடிய குருவும் சந்திரன் சங்கல்பம் பெறுறாரு. கூடுதலாக ஒன்று சொன்னோம்னா குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் மூலத்திரிகோண ஆட்சி பெற்று இருக்கிறாரு. இதில் தாங்க ஜோதிடத்தில் ஒரு மறைமுகமாக சில காரியங்கள் நடக்கும். அதை வந்து நம்ம பார்க்கணும். எல்லாமே டைரெக்டாக நடக்காது, இன்டைரக்டாக நடக்கும். நமக்கே வந்து சில காரியங்கள் வந்து இன்டைரக்டாக இருக்கும். சரியா? சில மருந்துகள் வந்து உள்ளே சாப்பிட்ட பின்னாடி தான் வேலை செய்யும். அது போல தான் சில சிலருடைய ரணங்கள் வந்து வெளியே தெரியாது, உள்ளுக்குள்ளே தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து ரணமாக இருக்கும். அது மாதிரி குரு செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் மூலத்திரிகோண ஆட்சி பெற்று இருக்கிறாரு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் உச்சமாக இருக்கிறாரு. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஸ்தான பலம் பெற்ற கிரகங்கள் வீட்டில் இருக்கிறதுனால குருவும் செவ்வாயும் ராசிக்கு ஆறு ஏழாம் இடத்துல இருந்தாலுமே நல்ல அமைப்பில் இருக்கிறாங்க. மறைமுகமாக நல்ல அமைப்பில் இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு வீட்டில் குடியிருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்ம வீட்டு ஹவுஸ் ஓனர் ஒரு ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறாரு. டக்குன்னு அவர் வந்து ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகிட்டாருன்னா நமக்கு ஒரு தைரியமாக இருக்கும். எப்போ எங்கள் வீட்டுக்கு ஹவுஸ் ஓனர் எம்எல்ஏ, உள்ளூர் எம்எல்ஏ அப்படின்னு நம்ம ஒரு தைரியத்தில் இருப்போம். ஒரு பெருமையிலையும் இருப்போம். சரியா? ஒரு தற்பெருமையிலையும் இருப்போம். எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து எம்எல்ஏ அப்படின்னு நினச்சிருப்போம். ஏன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படி ஏதோ பிரச்சனை வந்துச்சுன்னா அவர் மூலியமாக நம்ம தீர்த்துக்கலாம். அப் இது வந்து இயற்கை, எல்லாத்துக்கும் உள்ளதான். ஸோ நமக்கு வேண்டியவர்கள் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா நம்ம நல்ல நிலைமையில இருப்போம். அதுபோக அது மாதிரி தான் கிரகங்களும் அப்படி தான். கிரகங்களுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் குருவுக்கும் செவ்வாய்க்கும் வீடு கொடுத்த சுக்கிரனும் புதனும் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால குருவும் செவ்வாயும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. குரு செவ்வாயும் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா தனுசு ராசி நல்லா இருக்குது, மறைமுகமாக நல்லா இருக்குன்னு அர்த்தம். டைரெக்டாக இல்லை, இன்டைரக்டாக நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஒன்று நாலாம் இடங்களும் அஞ்சு பன்னெண்டாம் இடங்களும் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குங்க. வெளிமாநில வெளிநாட்டு தொடர்புகளும் இப்போ சிறப்பாக இருக்கும் சொல்லியிருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். நான் இந்த வீடியோ வந்து இந்த குறிப்பிட்ட நாட்களுக்காக தான் போட்டேன். சரி, அந்த குறிப்பிட்ட நாட்கள் வந்து யோகமுள்ள நாட்களாக இருக்குது, அதை ஹைலைட் பண்ணுவேன்னு தான் சொன்னேன். பலன்களுக்காக சொல்லலை, அமைப்பு ரீதியாக சொல்லலாம் தான் நான் அந்த வீடியோ போட்டேன். இருந்த போதிலும் சில பலன்களை சொன்னேன். பலன்கள்ங்கிறது வந்து நம்மளாக கிரியேட் பண்ணுறது தான். பலன்கள் வந்து ஒரு ஜோடனை பண்ணி சொல்கிறது கிடையாது. அந்த கிரகங்களோட ஆதிபத்திய விசேஷங்கள், காரகத்துவங்கள், அந்த கிரகங்கள் எப்படி தொடர்புல இருக்குங்க, அதை வச்சு பலன்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரியா? சொல்ல சொல்ல பாயிண்ட்ஸ்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சொல்லலாம், நிறைய சொல்லலாம். சரியா? அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே, நிறைய உரைகள் இருந்தாலுமே இப்போதைக்கு நல்லா இருக்குது. தனுசு ராசிக்கு வந்து இடையில கொஞ்சம் பள்ளமாக தான் இருந்தது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கடந்த காலங்களில் கடந்த ஒரு மூணு நாலு மாதமாக பள்ளமாக தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் ரெக்கவரி ஆகி வருது. அது இங்கிலீஷ் மாதத்தில் சொன்னோம்னா செப்டம்பர் மாதத்துலேருந்து கொஞ்சம் மாற்றம் இருக்குது. இந்த மாற்றம் அப்படியே தொடரும். சரியா? கொஞ்சம் கொஞ்சம் ரெக்கவரி ஆகி அப்படியே வரும். சுக்கிரன் புதன் நல்ல நிலைமைக்கு வராங்க. செவ்வாய் கொஞ்சம் மாற்றமாகி வந்துட்டாருன்னா சிறப்பாக இருக்கும். இதனுடைய எக்ஸ்டென்ஷன் வந்து மே பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நல்லா இருக்கும். சரியா? இந்த கிரகங்கள்லாம் கூடி ஒரு ஒரு லெவலுக்கு வரும்போது குருவும் பெயர்ச்சியாகி ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா தனுசு ராசிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து மிகச்சிறப்பான ஆண்டாக இருக்கும். சரியா? அப்படி தான் பலன்கள் சொல் போகும். டக்குன்னு ஓவர் நைட்டில் வந்து பெருசாலாம் எதுவும் புரட்சிலாம் நடக்காது. பெரிய புரட்சி நடந்து தனுசு ராசி வந்து அப்படியே திருப்பி போட்ட மாதிரிலாம் ஆக போகிறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரெக்கவரி ஆகும். சரியா? அப்படித்தான் போகும். சரியா? ஏன்னா ஏழரை சனி ஆன பின்னாடி இன்னும் அது பரிபூர்ணமாக அந்த பழைய நிலைமைக்கு நீங்கள் இன்னும் வரல. அது நல்லா எனக்கு தெரியுது. ஏன்னா சனி பகவான் மறுபடியும் வக்கரம் ஆயிட்டாரு. பதினஞ்சாம் மே நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் வக்கர நிலையில் இருக்கிறாரு. அவரும் முன்னாடி போகணும். சரியா? அவரும் முன்னாடி போகணும். குரு பயிற்சியும் ஆகணும். மற்ற கிரகங்களும் அப்படி ஒரு மாதிரியாக சுற்றி வரணும். இப்படி வரும்போது தனுசு ராசிக்கு வந்து முன்னேற்றம், ஒரு சிறப்பு வரும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. நான் சொன்ன வழிபாடை பண்ணுங்க. இப்போதைக்கு முருகப்பெருமானையும் துர்க்கை அம்மனையும் கும்பிடுங்க. இல்லைன்னா காளியம்மனை கும்பிடுங்க. நல்லபடியாக நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசினியர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.